வணக்கம். உங்கள் அனைவருக்கும் சகல ஐஸ்வர்யம் உண்டாகட்டும். நான் உங்கள் vetrivel guruji முருகன் உபாசகர். இந்த வீடியோவில் நீங்கள் வீட்டிலே வந்து எளிமையான முறையில் ஒரு தாயத்தை ரெடி பண்ணுறதை பற்றி தான் சொல்ல போகிறோம். அந்த தாயத்தை எப்படின்னா, உடம்பு சரியில்லாத இருக்கிறாங்க இல்லையா, நல்லா இருப்பாங்க, டக்குன்னு உடம்பு சரியில்லாதாகும். நல்லா வேலை செஞ்சுன்னு இருப்பாங்க, உடம்பு சரியில்லாதாகும். ஹாஸ்பிட்டலில் இட்டுன்னு போய் வருவோம், இட்டுன்னு போய் வந்தும் கொஞ்ச நாளைக்கு நல்லா இருப்பாங்க, மறுபடியும் உடம்பு சரியில்லாதாகும். உடம்பு சோர்வாக இருக்கும், ஒரு மாதிரியா வேலைக்கு போயிட்டு வந்தால் டயர்டாக இருக்கும், அப்படியே கை கால்லாம் அசதியாக இருக்கும். அது வந்து வேலை செய்கிற நம்ம கஷ்டமான வேலை செஞ்சால் உடம்பு வலி, இந்த கை கால் அசதியெல்லாம் இருக்கிறது எல்லாருக்கும் உண்டு. அது போக அதெல்லாம் வந்து எந்த வேலையும் நம்ம கஷ்டமான வேலை செஞ்சு எந்த நேரமும் நம்மளுக்கு உடம்பு அது போல் இருக்குது, ஒரு மாதிரியா அஞ்சு அடித்த மாரி இருக்குது, எந்த நேரமும் தூக்கம் வர மாதிரி இருக்குது, உடம்பு டயர்டாக இருக்குது, படுத்து ஏந்த உடனே உடம்பு அப்படியே மந்தமாக இருக்குது, ஒரு மாதிரியா சோர்வாக இருக்கும். உங்களுக்கே தெரியும் அது எப்படி இருக்குதுன்னு. அது போல் இருந்ததுன்னா இந்த நான் சொல்கிற ஒரு தாயத்தை ஒன்று ரெடி பண்ணுறோம். அந்த தாயத்தை நான் சொல்கிற மாரி செஞ்சு அந்த தாயத்தை கட்டினீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த உடம்பு டயர்டு, அசதி, கையை ஒரு மாதிரியா உடம்பு சரியில்லாத ஆகிறத கூட சரி பண்ணும். அது இல்லாமல் இந்த குழந்தைங்க சின்ன பசங்கள்லாம் நல்லா வந்து விளையாடிக்கின்னு சாப்பிட்டு நல்லா சுறுசுறுப்பாக இருக்கும். டக்குன்னு என்ன பண்ணும், ஒரு ஏதோ ஒரு சூழ்நிலை வந்து உடம்பு அப்படியே படுத்த படுக்கை ஆகிடும், உடம்பு சரியில்லாது. ஹாஸ்பிட்டலுக்கு இட்டுன்னு போய் வந்தால் ஒரு 2 நாளைக்கு நல்லாயிருக்கும், மறுபடியும் அந்த குழந்தைக்கு வந்து உடம்பு சரியில்லாதாகும். அது வந்து ஒரு கண் திருஷ்டி இல்லை உடம்புக்கு என்னடா இந்த குழந்தை மட்டும் நல்லா சுறுசுறுப்பாக இருக்குது, இந்த பசங்களாம் நல்லா சுறுசுறுப்பாக இருக்குது, பக்கத்தில் அக்கத்தில் இருக்கிறவங்க ஒரு ஏக்கமாக அதை ஒரு சொல்லு சொன்னாங்கன்னா ஒரு குழந்தைக்கு பாதிப்பாகி உடம்பு சரியில்லாதாயிடும். அதெல்லாம் இது சரி பண்ணிடும். அது இல்லாமல் சின்ன குழந்தைங்க இந்த தோஷம் தாங்கி இருந்தாலும் குழந்தைக்கு எப்படின்னா, நான் சொல்கிறது வந்து சின்ன குழந்தை, அதுக்கு தோஷம் இருந்தாலும் நான் சொல்கிற இந்த தாயத்தை ரெடி பண்ணி கட்டினீங்கன்னா அந்த தோஷம்லாம் நீங்கிடும், குழந்தை நல்லா சுறுசுறுப்பாக ஆரோக்கியமாக இருக்கும். அதுக்கப்புறம் வந்து பசங்க வந்து மந்தமாக இருக்கும், ஒரு மாதிரியா சூட்டிக்கே இல்லாத இருக்கும், நல்லா ஓடி ஆடி விளையாடிக்கின்னு இருக்கும். அப்புறம் என்ன பண்ணும், அப்படியே சோர்வாக வந்து வீட்டில் வந்து உக்காந்துருக்கும். மறுநாள் ஒரு அது எங்கேயுமே போகாது வராது, படிக்கிறது கூட படிப்பு ஒரு மந்தமாக படிக்கும். இதெல்லாம் வந்து அந்த படிப்பே வந்து ஓரளவுக்கு சுறுசுறுப்பாக படிக்கிற அளவுக்கு இந்த பசங்களுக்கு வந்து வழியை உருவாக்கி கொடுக்கும். நான் சொல்கிற தாயத்தை ரெடி பண்ணி நீங்கள் கட்டலாம். இந்த நான் சொன்ன இத்தனை விதமான இதுக்கும் இந்த தாயத்தை வந்து பயனுள்ளதாக இருக்கும். என்ன பண்ணுறீங்க, போயிட்டு இந்த வெள்ளை இருக்குது வேர் செடி எங்கே இருக்குதுன்னு பார்த்து வச்சிங்க. இது வந்து நான் இதுக்காக போய் தேடி வெள்ளை இருக்குது பார்க்கணுமான்னு நம்ம கடையில் வாங்கி கட்டலாமான்னு நீங்கள் யோசனை பண்ணிங்க. அது போல் கடையில் வாங்கி கட்டுறது வந்து பலனை கொடுக்காது. வெள்ளை இருக்க செடி எங்கேயாச்சும் பார்த்து வச்சுக்கிங்க. உங்கள் இது ஊர் உள்ள எந்த இடத்துல அந்த காட்டு இது கொல்லி இது போல் மலைப்பகுதி இருக்குது இல்லையா, அது போல் இடத்துல வெள்ளை இருக்குது செடி முளைஞ்சிருக்கும். அதை வந்து போயிட்டு பார்த்து வச்சுட்டு வந்துடுங்க. எப்போ பார்க்குறீங்கன்னா எப்போ போகிறீங்களோ அங்கெல்லாம் தேடி பார்த்துக்குங்க. இருந்ததுன்னா பார்த்து வச்சுட்டு வந்துடுங்க. இதை போயிட்டு செய்கிற அன்றைக்கி வந்து வளர்புறையாக இருக்கணும். வளர்புறை இந்த அமாவாசை கழித்து 5 நாள், 5ஆம் நாள் வந்து பௌர்ணமி வரும், முழு நிலவு அன்றைக்கி தான் செய்யணும். அன்றைக்கி சாயந்தரம் வந்து சாயந்தரமே கொஞ்சம் வேலையோட போயிட்டு அந்த வேர் கிழக்கு பார்த்து போகிற வேரை வந்து பள்ளம் நோண்டி அந்த பள்ளத்தில் வந்து வேரை வந்து கருங்கல் எடுத்து அடிச்சிங்கன்னா கட்டாயிடும். கட்டாயிடுச்சுன்னா அந்த வேரை வந்து ஒரு கருவெத்தலை வாங்கி இங்கேருந்து எடுத்து போயிடுங்க வீட்டிலேருந்தே. கருவெத்தலையில் இந்த வேரை வெள்ளை இருக்குது வேர் எப்படின்னா கிழக்கு பார்த்து போகிற வேரை கீழே பூமியில் இருக்கணும். அந்த வேர் மேலே வந்து தரைக்கு மேலே போகிற வேரை எடுக்கக்கூடாது, பூமியில் போகணும், மண்ணில் போகணும். அந்த வேரை வந்து கட் பண்ணி கருங்கல்லால் அதை அடித்து கட் பண்ணி இந்த வெத்தலையில் வச்சு எடுத்துன்னு வந்துடுங்க. எடுத்தாந்து வச்சுட்டு பூஜை ரூமில் வச்சுருங்க. வச்சுட்டு என்ன பண்ணுறீங்க, ஏதாச்சும் சிவன் கோயில் இல்லை முருகர் கோயில் இல்லை அம்மன் கோயில், நல்லா கொஞ்சம் சாந்தமாக இருக்கணும் அந்த கோயில் சாமி. நல்லா ஆக்ரோஷமாக இருக்கும் ஒரு ஒரு சாமி. இந்த கத்தி கபடாலாம் வச்சுக்கின்னு ஒரு மாதிரியா ஒரு இதாக இருக்கும், ஆக்ரோஷமாக. அது போல் சாமிக்கிட்ட போய் எடுக்கக்கூடாது விபூதி. சாந்தமாக இருக்கிற சாமிக்கிட்ட போயிட்டு முருகர் சிவன் இது போல் எந்த இது இருக்குது அம்மன் இது அந்த கோயிலில் போயிட்டு விபூதி கொஞ்சம் வாங்கின்னு வந்து வச்சுக்கிங்க. வச்சுட்டு ஒரு வெள்ளி தாயத்து வாங்கிக்கிங்க. வெள்ளி தாயத்துனா ஒரு 300 ரூபா 400 ரூபாக்குள்ளே இருக்கும். சின்ன தாயத்தாக ஒன்று வாங்கிக்கிங்க. வாங்கி எடுத்துக்கின்னு சிகப்பு கலர் கயிறு வேணும் நம்மளுக்கு. அந்த கயிறு வாங்கி வந்து வச்சுங்க. ஏன்னா அதில் கோத்து கட்டணும், கழுத்தில் கட்டணும் இல்லையா, அதனால் சொல்கிறேன். அதை வாங்கி வந்து வச்சுட்டு என்ன பண்ணுறீங்க, இந்த வெள்ளை எருக்கு வேர் வந்து வைக்கிறது வந்து பௌர்ணமி அன்றைக்கி போய் எடுத்துன்னு வரீங்களா, எடுத்துன்னு வரீங்க. சாயந்தரம் இதை ரெடி பண்ணணும். சாயந்தரம் எப்படி ரெடி பண்ணணும்னா, இந்த தாயத்தில் வந்து அந்த விபூதி வாங்கின்னு வந்து வச்சிரு. ஃபஸ்ட்டு இந்த தாயத்தை வந்து தண்ணியில் போட்டு அலம்பிட்டு மஞ்சள் தண்ணியில் அலம்பி நல்லா தொடச்சிங்க. தொடச்சி ஈரம் இல்லாத தொடச்சி எடுத்துருங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்க, இந்த வெள்ளை எருக்கு வேரை வந்து நகம் படாமல் எவ்வளோ உடச்சி எடுத்தாந்துக்கிறீங்களோ பரவாயில்ல, நிறைய உடச்சிருந்தாலும் இல்லை கம்மியாக உடச்சிருந்தாலும் பரவாயில்ல, அதில் வந்து ரவுண்டு உடச்சி நகம் படாத உடைக்கணும். உடச்சி இந்த தாயத்து உள்ளே போடுங்க. போட்டு அந்த கோயிலேருந்து வாங்கியிருந்தீங்களே விபூதி, அது உள்ளே போட்டு நல்லா விபூதியால் நிரப்பிடுங்க. நிரப்பி நல்லா டைட் பண்ணிவிடுங்க. மூடி போட்டு மூடி நல்லா ஒட்டிட்டிங்கன்னா கைட்டின்னு வராது. அப்படியே என்ன பண்ணுறீங்க, நேராக எடுத்துன்னு போங்க. கோயில் உங்கள் பக்கத்தில் எந்த கோயில் இருக்குதோ, எந்த கோயில் இருந்தாலும் பரவாயில்ல, அந்த கோயிலில் போயிட்டு இந்த தாயத்தை வந்து ஒரு சாமி மடியில் வச்சு கொடுங்க, ஒரு 5 நிமிஷம் வச்சு கொடுங்கன்னு கேட்டிங்கன்னா கொடுப்பாங்க. இல்லை அவங்க வச்சு கொடுக்க மாட்டாங்க, அப்போ அவங்க பழக்கம் இல்லை எங்களுக்கு, அந்த கோயிலில் பூசாரி ஐயர் யார் இருக்கிறாங்களோ அவங்க வந்து எங்களுக்கு பழக்கம் கிடையாது, அவங்க வச்சு கொடுக்க மாட்டாங்கன்னா நீங்கள் என்ன பண்ணுறீங்க, அந்த தாயத்தை வந்து கையிலே வச்சிங்க. கையிலே வச்சிங்கன்னு கோயிலை வந்து ஒரு 9 சுற்று சுற்றி வாங்க. 9 சுற்று சுற்றி வந்து அப்படியே என்ன பண்ணி நல்லா மனம் உருகி வேண்டுங்க. எங்கள் கணவருக்கு இல்லை எங்கள் மனைவிக்கு இது போல் பிரச்சனையாக இருக்குது, உடம்பு சரியில்லாத இருக்குது, அவங்களுக்கு நல்லா ஆகணும், இந்த தாயத்தை கழுத்தில் கட்டினோடனே நல்லா ஆகணும், நல்லா வேண்டுங்க. இல்லை உங்கள் குழந்தைகளுக்கு இது போல் இருக்குது, குழந்தை சுறுசுறுப்பாக இல்லாத ஒரு மந்தமாக இருக்குது, இது போல் எந்திரமும் உடம்பு சரியில்லாத ஆகி போகுது, அப்பப்போ ஹாஸ்பிட்டலுக்கெல்லாம் போகிறீங்க, இட்டுன்னு வந்து இட்டுன்னு போகிறீங்க இல்லையா, அவங்களுக்கு வந்து இந்த உடம்பு காயலாக குணமாகாத இருக்குது. அது போல் இருந்தாலும் நல்லா வேண்டிங்க, இது போல் குணமாயிடணும், எந்த கஷ்டமாக இருந்தாலும் எல்லாமே சரி பண்ணிடணும், நல்லா வேண்டிங்க கையில் வச்சுன்னு. வேண்டிட்டு அங்கே வந்து கொடி மரம் இருக்குது இல்லையா, கோயில் அந்த சாமி முன்னாடி அந்த கொடி மரத்துக்கு மேலே ஒரு இது ஸ்டெப்பு மாரி இப்போ அந்த குழவு ஸ்டெப்பில் வரும் பார்த்தீங்களா, அந்த கொடி மரத்தில் வச்சுருங்க. கீழே விழாத அளவுக்கு அந்த தாயத்தை வச்சு நல்லா வேண்டிங்க. வேண்டி அப்படியே எடுத்து கையில் எடுத்துங்க. எடுத்து என்ன பண்ணுறீங்க, வீட்டுக்கு எடுத்துன்னு வந்துடுங்க. அன்றைக்கி நைட்டே அந்த பௌர்ணமி அன்னைக்கே என்ன பண்ணுறீங்க, யார் உங்கள் வீட்டில் உடம்பு சரியில்லாத இருக்கிறாங்களோ அவங்களுக்கு சிகப்பு கலர் கயிறு வாங்கி கோர்த்து என்ன பண்ணுறீங்க, நல்லா கழுத்தில் இதை கட்டி இந்த அளவுக்கு வர அளவுக்கு கட்டி தொங்க விட்ருங்க. அப்படி இங்கே ஒரு மாதிரியா இருக்குமா, டைட்டாக இருக்குது, செட் ஆகாதுன்னா இந்த நெஞ்சு குழி இருக்குது இல்லையா, இந்த அளவுக்கு வச்சு கட்டிங்க. கழுத்தில் கட்ட மாட்டாங்க, ஒரு மாதிரியா இருக்குது, கழுத்தில் கட்டுற பழக்கம் இல்லை, இந்த கையில் கட்டலாம். இந்த இது சோத்து கையில் இந்த இங்கே கட்டலாம். அங்கேயும் கட்ட மாட்டாங்க, ஒரு மாதிரியா இருக்குன்னா இடுப்பில் கட்டலாம். இடுப்பில் கட்டினா கம்மியாக வேலை செய்யும், கழுத்தில் கட்டினா தான் பவராக வேலை செய்யும். கழுத்தில் இந்த கையில் கட்டலாம். அதுக்கப்புறம் நீங்கள் அதெல்லாம் கட்ட மாட்டாங்க, உங்களுக்கு மனசில் கட்ட மாட்டாங்கன்னு மனசில் இருந்தால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, இடுப்பில் கட்டி விட்ருங்க. அதுக்கப்புறம் இடுப்புலேயும் கட்ட மாட்டாங்கன்னா அதுக்கப்புறம் வேறு ஆப்ஷன் கிடையாது. கையில், கழுத்தில், இடுப்பில் தான் மூணாவது இது. கழுத்தில் கட்டினா தான் முழு பலனை கொடுக்கும். உடம்புலுக்கு எந்த பிரச்சனை இருந்தாலும் எல்லாத்தையும் சரி பண்ணிவிடும். இதை நான் சொன்னபடி செஞ்சு உங்களோட வாழ்க்கையில் வளம் பெற்று நலம் பெறுங்க. நன்றி, வணக்கம்.